Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான ஸ்வீட் பொங்கல், சக்கரை பொங்கல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது ஆறின பிறகு கூட அல்வா போல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு கப் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் ரேஷன் பச்சரிசி கூட எடுத்துக்கலாம். ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு கப்புனா இரநூறு கிராம். இப்போது நல்லா தண்ணி சேர்த்து நல்லா மூணு முறை கழுவிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூட நம்ம பாசிப்பருப்பு சேர்க்க போகிறதில்ல, வெறும் பச்சரிசி மட்டும் தான் சேர்க்க போகிறோம். இப்போது ஒரு குக்கரில் இதை சேர்த்துக்கலாம். இந்த ஒரு கப் பச்சரிசிக்கு நான் மூணே கால் கப்பு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் மூன்றரை கூட சேர்த்துக்கலாம். இப்போது நாலு விசில் வைக்கிறேன் நான். நீங்கள் நாலு விசில் வச்சுக்கலாம். நல்லா குழைய வெந்து வந்துடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போது அந்த ஒரு கப் பச்சரிசிக்கு வந்து நான் ஒன்றரை கப் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். ஒன்றரை கப்பு போதுமானதாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். வெல்லம் வாங்கினீங்கன்னா நீங்கள் உடனே இடித்து வச்சுருங்க. அப்போ தான் நம்ம செய்யும் போது டக்குன்னு செய்யும் போது காலையில் ஈஸியாக இருக்கும் நமக்கு. இப்போது இது கூட முக்கால் கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் கரைஞ்ச பிறகு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். கல் மண் ஜூஸ் இருக்கும் பாருங்கள், வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், மண்ணெல்லாம் இருக்குது பாருங்கள், வடிகட்டி எடுத்துடலாம். இப்போது அதே க கடாயை கழுவிட்டு இப்போ நல்லா இது ஒரு கொதி வரட்டும். அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். ரொம்ப தண்ணியாக இருக்க வேணாம், ரொம்ப திக்காகவும் இருக்க வேணாம். நல்லா ஒரு கொதி வந்த பிறகு நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போது குக்கர் நல்லா ப்ரெஷர்லாம் வெளியே வந்துடுச்சு பாருங்கள். சாதம் நல்லா வெந்திருக்கு அரிசி. இப்போது ஒரு குண்டு கரண்டி, குழம்பு கரண்டி எடுத்து நல்லா மேஷ் பண்ணி விடலாம். பாருங்கள், எவ்வளோக்கு அவ்வளவு நீங்கள் மசிக்கிறீங்க அவ்வளோக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ ஏற்கனவே நம்ம செய்து வச்சுருக்கோம்ல வெள்ளை பாகு, வெள்ளை சிரப்பு, வெள்ளை தண்ணி, அதை சேர்த்துக்கலாம். நம்ம பாகு பதம் தேவையில்லை, வெள்ளை சிர வெள்ளை தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து ஆனில் தான் இருக்குது, சிம்மில் இருக்குது. ஒரு பிஞ்சு வந்து ஒரு துளி உப்பு சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து சிம்லேயே இருக்கட்டும். இப்போது தேவையான அளவு நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ வேணுமோ சேர்த்துங்க. எழுபத்தஞ்சி எம்எல்லேருந்து ஹண்ட்ரட் எம்எல் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். முந்திரி, திராட்சை, என்னென்ன நட்ஸ் வேணுமோ அதெல்லாம் சேர்த்துக்கோங்க.
இப்போது ஸ்டவ்வில் சேர்த்துக்க குக்கரில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ அது நெய், சர்க்கரை, வெல்லம்லாம் நல்லா ஒரு வெந்து வரட்டும். ரொம்ப நல்லாயிருக்கும். கலரும் ரொம்ப நல்லாயிருக்கு, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பாசிப்பருப்பு சேர்க்காம இந்த மாதிரி சேர்த்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஏலக்காய் தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், அல்வா போல் இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம்.